தெள்ளாரில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வக கட்டிட திறப்பு விழாவில் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாரில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான ஆய்வக கட்டிடம் கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா ஜவ்வாது மலையில் நடைபெற்ற விழாவில் காணொலி காட்சி மூலமாக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு தலைமையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஆரம்ப சுகாதார நிலைய புதிய ஆய்வக கட்டிடத்தில் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் குத்துவிளக்கேற்றி வைத்து முன்னாள் முதல்வர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து புதிய ஆய்வக கட்டிடத்தின் கல்வெட்டை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் டி டி ராதா, ப இளங்கோவன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் டி வி ராமு, ஒன்றிய கவுன்சிலர்கள் புவனேஸ்வரி, பாண்டுரங்கன், சுகந்தினி கோபிநாதன், தெள்ளார் ஊராட்சி மன்ற தலைவர் டி ஜி ஆனந்தன், திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் இளங்கோவன், மாவட்ட பிரதிநிதிகள் சிவகுமார், ராமலிங்கம், ஒன்றிய பொருளாளர் துரைமுருகன், பாஞ்சரை பட்டாபிராமன், டி ஜி மோகன், மருத்துவர்கள் புவனேஸ்வரன், அஸ்வினி, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கோதண்டராமன் மற்றும் செவிலியர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.